ரெண்டாவது கலசம் அம்பாளுக்கு நேராக ஒரு சக்தி வேல் நட்டிருப்பாங்க. அந்த வேலுக்கு முன்னாடி ஒரு கலசம் இருக்கும். அந்த இடத்துல நம்ம இந்த அம்பாளுக்கிட்ட அந்த நீரை வார்க்கணும். அந்த பூமிக்கு அடுத்து நீர் தத்துவம். நம்மளுடைய அந்த கோரிக்கைகளை அந்த நீரின் வழியாக நம்ம சொல்லி, அம்மா நான் இந்த கோரிக்கைக்காக உன்னை நான் பார்க்க வந்திருக்கேன், எனக்கு இந்த கோரிக்கை நிறைவேறணும், அதற்கு எனக்கு அனுமதி கொடு அப்படின்னு சொல்லி அந்த இரண்டாவது கலசத்துக்கிட்ட நம்ம பிரார்த்தனைகளை முன்வைத்து அந்த நீரை ஊற்றும் போது அந்த வேண்டுதல் டைரெக்டாக அம்பாளுக்கிட்டே போயிடும். அவங்க அந்த அந்த இறை தூதர்கள், நம்ம நிறைய கோயில்களில் துவாரபாலகர்கள் பார்த்துருக்கோம் இல்லையா, இங்கே 5 பேர் இருக்காங்க. இந்த 5 சக்திகள் போய் அம்பாளுக்கிட்ட இவங்க என்ன வேண்டுதலுக்காக வந்திருக்காங்கங்கிறத சொல்லும். அதை தான் பஞ்சபூதத்தினுடைய அந்த பரிபூர்ண அனுகிரகம் இந்த ஆலயத்தில் உண்டு அப்படிங்கிறத நமக்கு ஊர்ஜிதப்படுத்தும். அடுத்து மூன்றாவது கலசம், அந்த கோயிலினுடைய மறுபடியும் சுற்றுப்பிரகாரம். இந்த இரண்டாவது கலசத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த கோவிலில் பிரம்மாண்டமாக நம்ம வாழ்முனி ஈஸ்வரன் இருக்கார். இந்த தவம் இருக்கக்கூடிய 2 அம்பாள்களுக்கும் காவலாக வாழ்முனி ஈஸ்வரன், வாழ்முனி பரமன் 2 பேரும் ரொம்ப விஸ்வரூப தரிசனத்தோட அந்த இடத்துல வீற்றிருக்காங்க. அவங்கள அப்படியே வணங்கிட்டு அப்படியே அந்த பிரகாரத்தை சுற்றி வரும்போது ஒரு மூன்றாவது கலசம், அங்கே ஒரு சின்னதாக ஒரு அழகான ஒரு சர்ப்ப கோவில் மாதிரி. நீங்கள் நிறைய கேரளாவில எல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க இந்த சர்ப்பக்காவு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நாகமே அந்த கோவிலாக அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு காட்சியை அந்த சன்னதியை வடிவமைச்சிருப்பாங்க. மேலே வந்து Kumbam கலசம் நாகம் கொடைபிடித்த மாதிரி அந்த கோவிலினுடைய சுற்றுப்புறமே அந்த பாம்பினுடைய உடல் சுற்றி வளைச்சு அந்த கோமிகி தீர்த்தம் போகுது இல்லையா, அந்த தீர்த்தம் போகிற இடத்துல அந்த பாம்பினுடைய சர்பத்துக்கு வாழ அந்த தீர்த்தம் விழுகிற மாதிரி ஒரு அமைப்பை வடிவமைச்சிருக்காங்க. அவ்வளோ அற்புதமாக இருக்கும்.